மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுக்கு அனுகூலங்கள் காணப்படும். எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள், பழைய கடன்கள் தீர்வது, தேக ஆரோக்கியத்தில் ஏதாவது ஒரு மனக்குறைகள் எல்லாம் படிப்படியாக தீர்வது, நிம்மதியான தூக்கத்துக்கு ஆட்படுவது, பெரிய மனிதர்களை சந்திப்பது, பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படுவது, முதலீடுகளுக்கு குறைவில்லாமல் இருப்பது, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படுவது, உத்தியோகத்தில் அனுகூலம் காணப்படுவது, வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்வது, தொழில் ரீதியாக அனுகூலமும் தொழில் ரீதியாக ஏற்றமும், நீண்ட நாட்களாக இருந்த தடைகள் தவிடுபடியாக்கக்கூடிய அதி அற்புதத்தையும் சந்தோஷத்தையும் பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். அதேபோல் சுபகாரியத்தில் இருந்த தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி, குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பது, வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் ஏற்படுவது, விடுபட்ட தெய்வ வழிபாடுகளை ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றி கொடுப்பது, தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடுவது, அதேபோல் குடும்பத்தில் காணப்பட்டிருந்த ஒரு சிக்கல், பிள்ளைகள் விஷயத்தில் இருந்த ஒரு பிரச்சனையெல்லாம் தீர்வதெல்லாம் இந்த பதினஞ்சு நாட்களுக்கு நிச்சயமாக ஏற்படும். எந்த பயணங்கள் வந்தாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் மிகப்பெரிய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எப்பொழுதும் நன்மைகள் அதிகரிப்பதற்கு தாயார் வழிபாடு, அதாவது புரட்டாசி மாதம் என்பதனால் தாயார் வழிபாடு சகல விதத்தில் நன்மைகள் தரும்.